அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல இரண்டாவது மாதமா வரக்கூடியது பிப்ரவரி மாதம். இந்த பிப்ரவரி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். அதாவது இந்த பதிவை டாபிக் வைஸா நான் ஒரு எட்டு பிரிவா பிரிச்சிருக்கேன். ஸோ இந்த topic title with time line ரெண்டுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்ணியிருக்கேன். இந்த முழு பதிவையும் பார்க்க டைம் இல்லாதவங்க இந்த டைம் லைனை யூஸ் பண்ணி உங்களுக்கு எந்த டாபிக்கை ஸ்பெசிஃபிக்கா பார்க்கணுமோ அதை மட்டும் நீங்க டச் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்க முழு பதிவையும் பார்க்க டைம் இல்லாதவங்க இந்த டைம் லைனை யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை கடக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மாத கிரகங்கள் எல்லாம் ஏழு எட்டு இந்த ஸ்தானங்கள்ல டிராவல் பண்ணுது. எல்லாமே இப்படி ஒன்னா கன்ஜெக்ஷன்ல தான் போகுது. மாத கிரகங்கள் எல்லாம் ஒன்னா தான் இருக்கு. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நான்கு மாத கிரகமும் கரெக்டா ஏழாம் இடத்துல மாதத்தோட பிகினிங்ல எல்லாம் கூட்டு கிரகமா உட்கார்ந்துருக்கு. அப்புறம் புதன் மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக்லயே மூன்றாம் தேதியே புதன் வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு ஏழுல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ராகுவோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. பிளஸ் குருவுடைய பார்வையிலையும் வந்துடுறாரு. அதே போல சுக்கிரன் எட்டாம் தேதி ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அதே மாதிரி சூரியன் பனிரெண்டாம் தேதி ஏழுல இருந்து எட்டுக்கு டிரான்சிட் ஆகுறாரு. மாதத்தோட கடைசியில கரெக்டா இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் நம்முடைய ராசிக்கு ஏழுல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. வருட கிரகங்களுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு, பாக்கியத்துல சனி, விரயஸ்தானத்துல குரு வக்ரத்துல இருப்பாரு. சோ இதுதான் வந்து இந்த மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை நம்ம டாபிக் வைஸா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயம் இந்த பிப்ரவரி மாதத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பார்வை ஆறாம் இடத்துல இருக்கும். இது வந்து உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷரான அமைப்பை கொடுக்கும். உத்தியோகத்துல ஒரு ஃப்ரீனஸ் இல்ல, ஏதோ கொஞ்சம் ஷெட்யூல் கொஞ்சம் டைட்டா போற மாதிரி ஃபீல் ஆகுது, ஒரு மாதிரி பரபரப்பா போயிட்டு இருக்கு, சுத்தமா டைமே இருக்க மாட்டேங்குது, ரொம்ப டயர்டா ஃபீல் ஆகுது, ஜாப்ல கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். இது எதுவும் நெகட்டிவா இருக்கானா நெகட்டிவா இல்ல. ஹார்ட் ஒர்க் அதிகமா கொடுப்பீங்க, உடைய முயற்சிகள் அதிகமா இருக்கும், நீங்க வேலை பார்க்குற இடத்துல சக ஊழியர்களால பாராட்டப்படுவீங்க. ஸோ இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். ஏழாம் இடத்துல மாத கிரகங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல உயர்வு உண்டு. ரொம்ப நாளா நீ எதிர்பார்த்த ப்ரமோஷன் இந்த மாதத்துல கிடைக்கும். போன மாதமும் பாசிட்டிவா இருந்துச்சு, இந்த மாதமும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா முதல் பதினைந்து நாள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எல்லா கிரகமும் எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுது. எனவே முதல் பதினைந்து நாள் உடைய உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயத்துல எல்லாம் ரொம்ப ஃபேவரான ஒரு அமைப்பு உண்டு. எதுலையும் பெருசா குழப்ப அமைப்போ தடை அமைப்போ இல்ல. அடுத்த தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நிறைய பேருக்கு கூட்டு தொழில் சிந்தனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்ணுவோம், பார்ட்னர்ஷிப்ல இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற சிந்தனை வரும். ஆல்ரெடி நீங்க பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு ஃபேவரா எடுத்துட்டு போயிடும். ஆனா செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் கூட்டாளிகளோட சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சின்ன சின்ன கருத்து போராட்டங்கள்லாம் வந்துட்டு போகலாம். அதெல்லாம் உங்களுடைய வார்த்தைகள் நிதானம் தேவை. அதே மாதிரி பிசினஸை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து சுயமா தொழில் பண்றீங்கன்னா அந்த மாதத்துல ஒரு ஏற்றம் உண்டு. ஆனா செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மாதத்தோட செகண்ட் ஹாஃப் அதாவது வந்து பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தொழில்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா வந்து மாதகிரகங்கள் எல்லாம் எட்டாம் இடத்தை போய் ஆக்குபை பண்ணுது. எட்டாம் இடம் இயங்கும் போது தொழில்ல தடை அமைப்பு, தொழில நஷ்ட அமைப்பு, தொழிலால ஒரு மாதிரி மன உளைச்சல் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். தொழிலை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் தடை வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. எனவே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃபும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. தொழில ஏற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, ஒரு நல்ல தனலாபம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கிறோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகத்துல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் உங்களுக்கு ஃபேவரா எடுத்துட்டு போயிடும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தொழில் உத்தியோகம் இதுல கொஞ்சம் சிரம அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் உருவாக வாய்ப்பு இருக்கு. தொழில் உத்தியோகத்துல சின்ன சின்ன தடை அமைப்பு, தாமத அமைப்பு வந்துட்டு போகும். செகண்ட் ஹாஃப்ல பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சற்று கவனமா இருக்கணும். அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. நண்பர்களால ஆதாயம் உண்டு, உங்களுடைய லைஃப் பார்ட்னரால ஆதாயம் உண்டு, திருமணம் ஆயிருந்தா வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டு. அதே போல வந்து வெளியில கொடுத்த பணம் இந்த மாதத்துல முதல் பதினைந்து நாட்களுக்குள்ள உங்க கைக்கு திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல பணவரவு கணிசமா இருக்கும். பதினைந்தாம் தேதி வரைக்கும் பணவரவு கணிசமா இருக்கும். உங்களுடைய தேவைகள், எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். நினைக்கிற விஷயத்தை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த பாசிட்டிவான அமைப்பு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பதினாறு பதினைந்து இந்த தேதிக்கு பிறகு பார்த்தோம்னா கொஞ்சம் நெருக்கடி அமைப்பு பொருளாதார ரீதியா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுலயும் ரெண்டு கூடிய சூரிய பகவான் வந்து எட்டுக்கு போயிடுறாரு. எட்டுக்கு போயிட்டு ரெண்டாம் இடத்தையே பாக்குறாரு. எனவே குடும்பத்துல தேவை அதிகரிக்குது. குடும்பத்துல ஒரு மாதிரி நெருக்கடி அமைப்பு வருது. குடும்ப உறுப்பினர்களால ஒரு மாதிரி விரைய செலவுகள் அதிகமாகுது. குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவு வருது, அல்லது உங்களுக்கே மருத்துவ செலவு வருது. இது போல செலவுகள் அமைப்பு அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகுது. அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் நெருக்கடி அமைப்பு இருக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு யாருக்கும் பண உதவி பண்ணக்கூடாது. கொடுத்தல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். அதே போல இந்த மாதத்துல பூர்வீக சொத்து, பணம் கொடுத்தல் வாங்கல் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் குழப்ப அமைப்புகள் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா பொருளாதாரம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு, ஓரளவுக்கு பாசிட்டிவா எடுத்துட்டு வந்துருது. செகண்ட் ஹாஃப்ல மாத கிரகங்கள்லாம் அஷ்டமத்துல போய் மாற்றுறதுனால கொஞ்சம் சிரம அமைப்பு இருக்கும், தடை அமைப்பு இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணத்துல கொஞ்சம் தாமத அமைப்பு இருக்கும். அதனால இந்த மாதத்துல கொஞ்சம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஷெட்யூல் பண்ணி பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்தது குடும்ப வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா முதல் பன்னெண்டு நாள் எந்த பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்துல சுப பேச்சுவார்த்தைகள் இருக்கும். முதல் பன்னெண்டு நாள்ல குடும்ப வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், குடும்பம் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனை குறையும், குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்ப அமைப்புகள் குறையும், குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், குடும்பத்துல இருந்த வாக்குவாதங்கள்லாம் ஓரளவுக்கு நியூட்ரலா இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஆனா பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு குடும்பம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா ரெண்டுல கேது, ரெண்டு கூடியவர் எட்டுக்கு போயிடுறாரு. அப்படியே வரிசையை பார்த்தோம்னா ராகுவோட போய் இணைகிறாரு, கிரகணம் ஆகுறாரு. எனவே இந்த மாதத்துல குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவு பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்களால ஒரு சில குழப்பம், குடும்ப உறுப்பினர்களோட அதிகமான கருத்து போராட்டம், தேவையில்லாத வம்பு வழக்கு இதெல்லாம் வீடு தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று விழிப்புணர்வு, அக்கறை, கவனம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். அதே மாதிரி அவசர முடிவு, அவசர மாற்றம், குடும்ப உறுப்பினர்களை எடுத்தறிஞ்சு பேசுறது, குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் ஒதுக்கி வச்சு பேசுறது, இது மாதிரி இந்த வார்த்தைகளால காயப்படுத்துறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். பனிரெண்டாம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை. பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு குடும்பம், குடும்ப வாழ்க்கை இதுல எல்லாம் சற்று அக்கறை, கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம்.
அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா திருமண முயற்சியில முதல் பதினேழு நாட்கள்ல நீங்க ஒரு சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். ஸோ ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான். திருமண முயற்சிகளை தொடரலாம். முதல் பதினேழு நாட்கள்ல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சமாயிடுவார். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஐந்தாம் அதிபதி, அவர் ஏழுல வந்து உச்சமாயிடுவாரு. எனவே திருமண முயற்சிகள்ல முதல் பதினேழு நாட்கள்ல நீங்க பாசிட்டிவ் ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். திருமண முயற்சிகளை தொடரலாம். காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றீங்கன்னா அதுக்கு இது ஃபேவரான நேரம், ட்ரை பண்ணலாம். இந்த மாதத்தோட பிகினிங்கே உங்களுக்கு அதுக்கு ஃபேவரா இருக்கு. முதல் பதினேழு நாட்கள்ல அந்த பிளானிங் வச்சுக்கோங்க. இருப்பினும் ரெண்டுல கேது இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள்லாம் ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு, குழப்பத்தை பண்ணுவாங்க. பட் அது உங்களுக்கு பெருசா அஃபெக்ட் ஆகாது. பதினேழாம் தேதிக்கு பிறகு காதல், காதல் வாழ்க்கை, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதுல எல்லாம் சற்று கவனமா இருக்கும். பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. திருமண முயற்சிக்கு ஃபேவரா இருக்கு. காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுக்கு ஃபேவரா இருக்கு. ஆனா பதினேழாம் தேதிக்கு பிறகு சற்று கவனம் தேவை. அடுத்தது நம்ம பாக்குறது திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டு. வாழ்க்கை துணையோட இருந்து வந்த கருத்து போராட்ட பிரச்சனைகளா குறையும். இருப்பினும் வாழ்க்கை துணைக்கு கோப உணர்வு அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியத்துல சற்று அக்கறை எடுத்துக்கணும். சோ இது ரெண்டு மட்டும் நம்ம பராமரிச்சுட்டா போதும். மற்றபடி இந்த மாதத்துல வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல மேஜரா எந்த ட்ரபிளும் உங்களுக்கு இருக்காது. வாழ்க்கை துணையுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் இந்த மாதத்துல பூர்த்தி செய்வீங்க. சோ அதுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இதெல்லாம் நாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் அவர் ஏழாம் இடத்துல இருக்காரு. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. முதல் ஒரு இருபத்தி மூன்று நாட்கள் குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு ஃபேவரான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மாதமா நான் பாக்குறேன். முதல் இருபத்தி மூன்று நாட்கள்ல குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா சுப செய்தி கிடைச்சிடும். தாராளமா ட்ரை பண்ணலாம், சுப செய்தி உண்டு. அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த குழப்பம் குளறுபடி எல்லாம் நிவர்த்தியாகும். பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் சரியாகும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், சுப மாற்றம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துல நடக்கும். அந்த ஐடியாலஜி ஏதாச்சும் இருக்குன்னா அதை இந்த மாதத்துல செயல்படுத்தலாம். ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. அதே போல இந்த மாதத்துல இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம், சின்ன பசங்களா இருக்காங்கன்னா அவங்களுடைய ஹெல்த், அவங்களுடைய படிப்பு இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரபிள் கொடுக்குற மாதிரி ஃபீல் ஆகும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்குற அமைப்புல தான் செவ்வாய் டிராவல் பண்றாரு. அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதத்தை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நான்காம் இடத்துக்கு அதிபதியா வரக்கூடிய சுக்கிரன் அவர் இந்த மாதத்துல நமக்கு ஒரு எட்டு நாள் ஃபேவரா இருக்காரு. எட்டு நாள் வந்து பார்த்தோன்னா தன்னுடைய நெருங்கிய நண்பருடைய வீடான சனியோட வீட்டுல இருப்பாரு. சூரியன், செவ்வாய், புதனோட கன்ஜெக்ஷன்ல இருப்பாரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது கல்விக்கு ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய மாதம் தான். முதல் எட்டு நாள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா எட்டாம் தேதிக்கு பிறகு கல்வியில ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு வரும். படிக்கிறதுல இன்ட்ரெஸ்டே சுத்தமா வராது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி கவனச்சிதறலுக்கு ஆளாக்கப்படலாம். படிப்பு சம்பந்தமான விஷயங்களை ஒரு மாதிரி பய உணர்வை கொடுக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிந்தனை தெளிவு அதிகமா தேவை. எட்டாம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை. எட்டாம் தேதிக்கு பிறகு மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. மறதி அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். படிக்கிறது மறந்து மறந்து போகுது, ஒரு தெளிவா ஃபோக்கஸ்டா படிக்க முடியல, கவனச்சிதறல் அதிகமா இருக்கு, தொடர்ச்சியா என்னால படிக்க முடியல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க. இது டெம்பரவரி தான், யாரும் நினைச்சு கவலைப்பட வேண்டாம். சுக்கிரன் எட்டுல போய் அமர்ந்திருக்கிறதுனால கல்விக்காக இடமாற்றத்தை கொடுக்கும், கல்விக்காக செலவை கொடுக்கும், கல்வியில கொஞ்சம் சிரம அமைப்பு, கடின அமைப்பை கொடுக்கும். எனவே ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா தன்னுடைய பொட்டன்ஷியலை யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதிகமா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சாக ஒரு பெஸ்ட் ரிசல்ட் இந்த மாதத்துல நீங்க அடைய முடியும். எனவே பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் படிப்பால கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், அதை ஹேண்டில் பண்றதுக்கு மெடிடேஷன் பண்றது பெஸ்ட். அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெமடியா நான் பாக்குறேன். அதே மாதிரி இந்த மாதத்துல விநாயகர் வழிபாட்டோட உங்களுடைய படிப்பை நீங்க தொடங்குறது சிறப்பு. தினமும் காலையில எழுந்திரிச்சு உங்க வீட்டு பக்கத்துல விநாயகர் ஸ்தலம் இருக்கு அப்படின்னா தினமும் விநாயகரை வழிபட்டு உங்களுடைய படிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. அல்லது விநாயகருடைய ஸ்தலத்தை அமர்ந்து படிக்கிறது வாய்ப்பு கிடைச்சா அங்க படிங்க. எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுறீங்க அப்படின்னா விநாயகருடைய ஸ்தலத்துக்கு போயிடுங்க, புத்தகத்தை தூக்கிட்டு போயிட்டு அங்க அமர்ந்து ஃப்ரீயா படிங்க. ஒரு நல்ல முன்னேற்றம் கல்வி சார்ந்த வகையில நிச்சயமா இருக்கும். அடுத்தது இல்லத்தரசிகள். பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு இந்த இடங்களை இயங்குறதுனால பெண்களுக்கு ஒரு பரபரப்பு நிறைந்த ஒரு மாதமா இருக்கும். முதல் பன்னெண்டு நாள் எந்த பிரச்சனையும் இல்லை, குடும்பத்துல ஒரு நிம்மதி இருக்கும், ஃபேமிலி ரீதியா இருக்கக்கூடிய கவலைகள்லாம் குறையும். ஆனா பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதத்தால தேவையில்லாத மனசஞ்சலம் கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்கு. எனவே பெண்கள் உடைய வார்த்தைகள், உங்களுடைய வாக்கு, உடைய பேச்சு இதுல எல்லாம் சற்று அக்கறை கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். குடும்பத்தின் மேலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு குடும்பம் சார்ந்த வகையில சில கவலை உணர்வுகள் வெளிப்படலாம். இப்படி கவலை உணர்வு அதிகமா வெளிப்படுதுன்னா விநாயகரை புடிச்சுக்கோங்க, உங்களுக்கும் அதான் ரெமடி. விநாயகர் வழிபாட்டோட நீங்க இந்த தினத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு அது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபட பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை வணங்கி அந்த தினத்தை நீங்க ஸ்டார்ட் பண்றது சிறப்பு. எனவே இந்த பிப்ரவரி மந்த்ல நீங்க தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்கணும், அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு இந்த மாதத்துல இந்த மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனை, அதுல ஒரு மாதிரி சில குழப்ப அமைப்பை காமிக்குது. சோ பெண்கள் அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. முதல் பனிரெண்டு நாள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு குடும்பம் உங்க மேல கொஞ்சம் அக்கறை, குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சகிப்புத்தன்மை, இதெல்லாம் பெண்களுக்கு அதிகமா தேவை. இல்லத்தரசிகள் ஓவரா திங்க் பண்றதை குறைச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, அது உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்தது தேக ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா கடகராசிக்காரர்கள் இந்த பிப்ரவரி மாதத்துல அதிகமா ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது தேக ஆரோக்கியத்துல தான். ஏன்னா அஷ்டமஸ்தானம் பவர்ஃபுல்லா ஆக்டிவ் ஆகுது. இது வந்து என்ன பண்ணும்னா நிறைய அலைச்சலை கொடுத்துரும், தேவையில்லாத அலைச்சல் அதிகமா கொடுத்துரும். அதுல ஹெல்த் ரொம்ப டயர்ட் ஆயிடும். அதே மாதிரி உணவுல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதத்துல நிறைய பேருக்கு இந்த ஃபுட் பாய்சனிங் அப்படிங்கிற பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியிடங்கள்ல சாப்பிட்றத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்துல, இந்த பிப்ரவரி மாதத்துல உணவு சம்பந்தப்பட்ட விஷயம், உணவு பழக்கம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் சற்று அக்கறை தேவை. அதிகமா இரவு நேரங்கள்ல இந்த பயணம் செய்யறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் இந்த மாதத்துல நீங்க மெயினா பராமரிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அஷ்டமஸ்தானம் ஆக்டிவ் ஆகும்போது உணவு, அதே மாதிரி அடிக்கடி பாம்பு தொந்தரவு, வீட்டுல அடிக்கடி பாம்பு வருது, சாப்பாடுலாம் கரெக்டா மூடி வைங்க, டக்குன்னு பல்லி அதுல விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உணவே விஷமா மாறுறது, நல்லா சாப்பாடுலாம் இறுக்கமா மூடி வச்சிருங்க. அதே மாதிரி அடிக்கடி இந்த மாதத்துல நீங்க பாம்பை பார்ப்பீங்க. கண்ணுல அடிக்கடி பாம்பு, விஷ ஜந்துக்கள் அதிகமா கண்ணுல தென்பட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டை அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது சிறப்பு. இந்த மாதம் பிப்ரவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் வீட்டை அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அல்லது வீட்டுல பாம்பு தொந்தரவு, அப்படி இல்லைன்னா விஷ ஜந்துக்களுடைய தொந்தரவு, அந்த தேலு, பூரான் இது போன்ற விஷ ஜந்துக்களுடைய தொந்தரவு இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத மன கஷ்டம், தேவையில்லாத குழப்பம், இது வந்து உங்க மூளையை ஆக்குப்பை பண்ணி உங்களை ஒரு மாதிரி இறுக்கமா பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். இது பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு, பிப்ரவரி மாதத்துல பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு எனவே ஓவர் திங்கிங்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட் ரெமெடி. இந்த மாதத்துல கம்ப்ளீட்டா எல்லாரும் மெடிடேஷன் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த மாதத்துல தெய்வ வழிபாட்டோட நாட்களை நீங்க எடுத்துட்டு போறது ரொம்ப சிறப்பு. முடிஞ்சவங்க குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, அதுல வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். மேலும் இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ஹெல்த்ல கொஞ்சம் கூடுதலா அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம். நிறைய பேருக்கு வயிறு சம்பந்தமான உபாதை, செரிமான கோளாறு, கழிவு நீக்க உறுப்புகள் ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டு போறது, சூட்டால வரக்கூடிய பிரச்சனை, உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இம்யூனிட்டி பவர் கொஞ்சம் குறைவாகும். அதனால இந்த அடிக்கடி ஃபீவர் வருது, அடிக்கடி சளி பிடிச்சிக்கிறது, சளி தொந்தரவு அடிக்கடி வருது. இதெல்லாம் வந்து இந்த மாதத்துல அதிகபட்சமா வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த கண்ணு பல்லு உபாதைகள் வந்துட்டு போகலாம், அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். போன மாசத்துலயே அந்த அமைப்பு இருந்துச்சு, இந்த மாசத்துலயும் அது கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு கண்ணு பல்லு இது சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஏதாச்சும் கொஞ்சம் ஹெவியான ஆயுதங்களை யூஸ் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபா இருங்க. ஏதாச்சும் சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட்டு நீங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு, ரத்த காயங்கள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. பயமுறுத்துறதுக்காக சொல்ல, கொஞ்சம் சேஃபா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். அதெல்லாம் ஏதாச்சும் கொஞ்சம் ஹெவியான ஆயுதங்கள்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா அதுல எல்லாம் கொஞ்சம் சேஃபா டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதத்துல சந்திராஷ்டம தினங்கள் என்னைக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. இந்த பிப்ரவரி மந்த்ல பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி இந்த தினங்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. இந்த பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தினத்துல முக்கிய முடிவுகள், முக்கிய மாற்றங்கள், புதிய முயற்சிகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த சந்திராஷ்டம தினத்துல தேவையில்லாத மனசஞ்சலங்கள் வந்துட்டு போகலாம். நீங்க இந்த மாதம் முழுக்க உங்களால மெடிடேஷன் பண்ண முடியலன்னா இந்த பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த தினத்துல மெடிடேஷன் பண்ணிடுறது பெட்டர். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை குடிக்கும். முடிஞ்சவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க சிவாலயம் போயிடுங்க, அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுக்கு எந்த தெய்வத்தை வணங்குறதுக்கு பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்துடைய ஸ்தலத்துக்கு போயிடுங்க. போயிட்டு இறைவனை மனதார உருகி வழிபட்டு வரும்போது மன சஞ்சலங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை அமைப்புகள் விலகி ஒரு புதிய பாதை அப்படிங்கிறது பிறக்க ஆரம்பிக்கும். ஓவராலா இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மெயினான வார்னிங், மற்ற விஷயம்லாம் கூட நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சிருவோம். கடகம் அப்படின்னாலே ஒரு அன்புக்கு பெயர் போனவர்கள், இலகிய மனம் கொண்டவர்கள். இவங்க வந்து யாருக்காச்சும் உதவி செய்ய போய் தான் பிரச்சனையில மாட்டிப்பாங்களே தவிர வாண்டடா பிரச்சனை எதுவும் தேடி வராது. சமுதாயத்துல ஒரு நல் மதிப்பு, மக்களால மதிக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. கடகராசியை சேர்ந்தவங்க எல்லாருமே பொதுவா பார்த்தோன்னா இந்த ஒரு குணாதிசயம் இருக்கும். மற்றவங்களால மதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில கடகராசியை சேர்ந்தவங்க எல்லாரும் இருப்பாங்க. கடகராசி, கடக லக்னம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பொருந்தும். இலகிய மனம் அதிகமா இருக்கும் அப்படிங்கறதுனால, தாய்மை குணம் அதிகமா இருக்கும் அப்படிங்கறதுனால மத்தவங்களை உதவி செய்ய போய் மாட்டிப்பாங்க. சோ அதெல்லாம் அந்த மாதத்துல கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துக்கணும். இதுல ரொம்ப முக்கியமா உங்க ஹெல்த், அதுதான் நான் மெயின் வார்னிங் கொடுத்துருக்கேன். அஷ்டமஸ்தானம் ஹெவியா ஆக்டிவ் ஆகுது. எனவே இந்த மாதத்துல உங்க ஹெல்த்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்க வேண்டியது அவசியம். இல்ல அவயோக தசை நடக்குதுன்னா உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பா பாதிக்குது. யோக தசை நடக்குதுன்னா பெருசா பிரச்சனை இல்ல, முயற்சி தடை மட்டும் அப்படியே மேலோட்டமும் வந்துட்டு போகும். மேலும் இந்த மாதத்துல பூர்வீக சொத்து, காதல் உறவு, ஜாமீன் கையெழுத்து போடுறது இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத வம்பு வழக்கு, நீங்க சும்மா ஃப்ரீயா போனாலும் தேவையில்லாத பிரச்சனையில உங்களை இழுத்து விடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் சேஃபா ஜேர்னி பண்றது நல்லது. பயமுறுத்துறதுக்காக சொல்ல, அஷ்டமஸ்தானத்துல மாத கிரகங்கள் எல்லாம் போய் ஆக்குபை பண்ணுது. கரெக்டா இருபத்தி மூன்றாம் தேதியில எல்லாம் இந்த நாலு கிரகமும் வந்து ஒன்னா கன்ஜெக்ஷன் ஆயிடும். அல்ல அது ஒரு மாதிரி கொஞ்சம் கலவையான அமைப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. இருப்பினும் குரு பார்வையில தான் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தி வந்துடும். ஆனா மன சஞ்சலத்தோட அந்த நிவர்த்தி கிடைக்கும், அவ்வளவுதான். எனவே கொஞ்சம் சேஃபா ஜேர்னி பண்றது இந்த பிப்ரவரி மந்த்ல நமக்கு இன்னும் கூடுதல் சிறப்பான ஒரு நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா, புக்தி, அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.